ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோஸில் எல்லாமே வந்து கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸில் வந்து ஏமா ஃபேஸ் காட்டியே வீடியோ போடுறதில்ல அப்படிலாம் வந்து கேட்டிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப வந்து நன்றி. ஏன்னா மறக்காமல் வந்து என்னை வந்து ஞாபகம் வச்சுருக்கீங்க இல்லையா அப்படின்றதுனால நான் வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு thanks சொல்லிக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக இதுக்கு முன்னாடி எப்படி கரெக்டாக நம்ம ஃபேஸ் காட்டி இன்ட்ரோ எடுக்கிறதா இருந்தாலும் இருக்கட்டும், இல்லை விலாகாக இருக்கட்டும், நம்ம வந்து நடுவில் நடுவில் போட்டுட்ருந்தோம். அந்த மாதிரி குக்கிங்கை வந்து நல்லா சூப்பராக நம்ம வந்து இதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம். நடுவில் கொஞ்சம் பிரேக் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் பிரேக் இல்லாமல் உங்களுக்கு புதுசு புதுசாக நல்ல ஒரு சூப்பரான ரெசிபிஸோடு நான் வந்து உங்களை தினமும் நான் வந்து மீட் பண்ணுறேன். இன்றைக்கும் நம்ம வந்து வீடியோவில் ஒரு சிம்பிளான ஸ்நாக் ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க, சுட சுட டீ கடை ஸ்டைல் கீரை போண்டா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கிட்டு அந்த பவுலில் 2 பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா மெல்லிசாக நீள நீளமாக இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பவுலில் இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு கூடவே பொடியை நறுக்கிய கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு 3 பச்சை மிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பொடியை நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி வந்து ஆப்ஷனல் தான், நம்ம கீரை சேர்க்க போகிறதுனால கொத்தமல்லி இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் அது ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் போண்டா சாப்பிடும் போதுங்கிறதுக்காக நான் வந்து கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி போண்டா செய்கிறதுக்கு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். கீரையை தண்ணியில் நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன், தண்ணி இல்லாமல். முருங்கைக்கீரைக்கு பதிலாக நீங்கள் சிறுகீரை, அரைக்கீரை, தண்டுக்கீரை, வெந்தயக்கீரை இது போல் உங்களுக்கு எந்த கீரை கிடைக்குதோ அந்த கீரையை சேர்த்து நீங்கள் போண்டா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். 2 கையளவுக்கு கீரையை வந்து நான் சேர்த்துக்கிறேன். 250 மில்லி அளவுள்ள மெஷர்மெண்ட் கப்பில் 1.5 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். மாவை ஒரு டைம் நல்லா சலிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் சேர்த்துருக்கேன். 1/4 கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்கும் போண்டா சாப்பிட்றதுக்கு, மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்குன்றதுக்காக அரிசி மாவு சேர்த்து பண்ணுறோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு போண்டா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுக்காக சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். 2-3 சிட்டிகை அளவுக்கு நான் சோடா உப்பு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் கூட கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் நான் சேர்த்து பண்ணுறேன். டேஸ்ட் வந்து நிஜமாக சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கீரையும் தண்ணியில் அலசி சேர்த்துருக்கோம், வெங்காயத்துலேயும் தண்ணி விடுங்கிறதுனால மாவை முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு பிசையும் போது கரெக்டாக நம்மளால் மாவு வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்க முடியும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப இலக்கமாக இருந்தாலும் ரவுண்டாக நம்மளால் ஷேப் பண்ணி எடுத்து போட முடியாது. கையில் எடுத்து இப்படி போடுறதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். இந்த பதத்துக்கு மாவு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே போல் போண்டா செய்கிறதுக்கு எப்போவுமே நீங்கள் எந்த மாவு யூஸ் பண்ணி போண்டா செய்கிறீங்கனாலும் ஒரு 20லேருந்து 30 நிமிஷத்துக்கு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சதுக்கப்புறம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யும் போது ரொம்ப சூப்பராக வரும். நான் இப்போ அரை மணி நேரத்துக்கு அப்படியே மாவை ஊற விட்டுடுறேன், நல்லா ஊறட்டும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவை அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ கடாயில் எண்ணெயை ஊற்றி வச்சுட்டேன். அந்த எண்ணெய் சூடாகும்போது அதிலிருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெய் எடுத்து மாவில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இன்னும் எக்ஸ்ட்ரா நல்லா மொறுமொறுப்பு கொடுக்கும் இந்த சூடான எண்ணெயை சேர்த்து பண்ணும்பொழுது. எண்ணெயை சேர்த்துட்டு நல்லா மாவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சைடில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்பப்போ தண்ணியில் கையை நனைச்சிட்டு நனைச்சிட்டு நீங்கள் மாவை எடுத்து போடும்போது கையில் ஒட்டாமல் நல்லா உருண்டையாக எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பக்கம் கடாயில் எண்ணெயை நல்லா சூடேறினதுக்கப்புறம் மாவு எடுத்து நம்ம குண்டு குண்டாக எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு போண்டா எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் மாவை சின்ன சின்னதாக உருண்டையாக பண்ணி போட்டுக்கலாம். இல்லைனா பெருசாக கடையில் வைக்கிறது போல நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக இல்லாமல் மீடியம் சைஸில் போட்டிருக்கேன். ஆனால் கடையில் போடுற அளவுக்கு ரொம்ப பெருசாகவும் போடல. உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இந்த மாவை நீங்கள் போண்டா மாதிரி இல்லாமல் மெது பகோடா மாதிரி அப்படியே எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக நீங்கள் எடுத்து விட்டு நீங்கள் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்பப்போ கரண்டி வச்சு நல்லா போண்டாவை கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் ஒரே மாதிரி நல்லா ஈவனாக எல்லா பக்கமும் கலர் மாதிரி நல்லா வெந்து வரும். சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போண்டா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். மேலேயே நல்லா கலர் மாறிட்டு உள்ளே மாவு எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும். இது போல் ஒரு வடிகரண்டி யூஸ் பண்ணி எடுக்கும்போது இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெய் நல்லா வடிஞ்சு வந்துடும். அப்புறம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் போண்டாவாக செஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் மாவில் வந்து பார்த்தீங்கன்னா மெது பகோடா மாதிரியும் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் போண்டா மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம், இல்லை மெது பகோடா மாதிரி குட்டி குட்டியாகவும் நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். அது உங்களோட விருப்பம்தான். கீரை போண்டா ரொம்பவே சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். நார்மலாக இதுக்கப்புறம் போண்டா நீங்கள் செய்யறதுக்கு பதிலாக கீரையை கொஞ்சம் ஆட் பண்ணி செய்யும்போதும் கீரை பிடிக்காதவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா இது போல் கீரை போண்டாவாக செஞ்சு தரும்போது சாப்பிடுவாங்க. அரிசி மாவெல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால மேலே நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ள மாவு நல்லா சாஃப்டாக வெந்து சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக இது போல் நீங்களும் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மெது பகோடாவும் நல்லா மொறு மொறுன்னு சின்ன சின்னதாக போட்டு எடுத்துருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது போலயே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நீங்களும் உங்களோட வீட்டில் ரொம்ப சிம்பிளாக டீ கடை ஸ்டைலில் கீரை போண்டா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.